இந்தியாவிலேருந்து வந்து நீங்கள் இந்த இடத்துல வேலை செய்கிறீங்க. இந்தியாவில் பகுதியில் வந்து சாமான்களை இறக்கி கொண்டிருக்கணும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், கண்டாவளைக்கும் புளியம்பொக்கணைக்கும் இடையில் இருக்கிற ஒரு பாலம் வந்து அண்மையில் வெள்ளப்பெருக்கால வந்து உடைஞ்சு சேதமாக்கி மக்கள் போக முடியாத ஒரு நிலையில் இருந்த இடத்துல இன்றைக்கு வந்து இந்திய இராணுவம் வந்து இந்த இடத்துல இந்த பாலங்கள் அமைக்கிறதுக்கு தங்களோட நடவடிக்கை செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் இந்த இடங்களை நாங்கள் பார்க்க எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கு. என்னென்னா, இந்த நாட்டில் வந்து இந்திய இராணுவம் வந்து இறங்கி தங்களோட பணிகளை மிக வேகமாக செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த பாதையில் இப்போ வாரீங்க, தற்காலிகமாக இடைநிறுத்துங்க, என்றால் சைட்டால் ஒரு பாதையெல்லாம் போகலாம். எப்படி இருந்தாலும் இந்த நாட்டுக்குள்ளே வந்து இந்திய இராணுவம் ஒரு வேலை திட்டத்தை செய்து இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு போக்குவரத்து பாதை உருவாக்கணும்ன்றதுக்காக இந்த பாலங்களை இந்தியாவிலிருந்து கொண்டிருக்கிறோம். இந்த காணொலியில் நிறைய விடயங்களை நாங்கள் உள்ளடக்கியிருக்கிறோம். வெள்ளப்பெருக்கால் ஏற்பட்ட சேத விவரங்களை இதை நாங்கள் இதில் காட்டியிருக்கிறோம். எங்களை காணொலிக்கு நீங்கள் எப்போ தான் முதல் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலி எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். இந்த பாறை
மிகவும்
கடினமான வேலை, நார்மலான வேலை இல்லை. இதில் வந்து கிரவல் அடிக்கணும், அங்கால வந்து கிரவல் கொட்டுறாங்க.
இன்னொரு காணொளி. ஏன்னா கிரைண்டர் எல்லாம் வந்து நிற்குது, வாகனங்கள் வந்து நிற்குது. நாங்கள் வரக்குள்ள இதில் இருந்த கொட்டில தூக்கி இப்போ அங்கே போட்டிருக்கிறாங்க. இந்தியாவில் வந்து இந்தியா இராணுவத்தினர் அந்த பாலத்தை வந்து கூட்டுற பணியில் இருக்க, இந்தியாவில் இலங்கை இராணுவம் வந்து அந்த பாதையில் வந்து கலட்டுறது, ஏற்கனவே போடப்பட்டிருக்கிறத கலட்டி கொண்டிருக்கிறோம். இந்த பாலத்தை வந்து இப்போ கலட்டி கொண்டிருக்கிறாங்க. இல்லை, இது கலட்டினா தான் அந்த பாலம் கொழுப்பலாம். அதுக்காக இந்த பாலம் இப்போ கலட்டப்பட்டு கொண்டிருக்குது. எவ்வளோ கடினமான வேலை, இப்போ கடினமான வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறோம். தண்ணிகளை தெளித்து தெளித்து தான் அவங்க கலட்டி கொண்டிருக்கிறாங்க. ஏனென்றால் கலட்ட முடியாது, அப்படியான சூழலில் இருக்கிற ஒரு பாலம் தான் இந்த பாலம். இந்த பாலத்தின் வேலைகள் வந்து அது வந்து ஒரு கடினமான வேலை தான். இந்த பாலம் வந்து கலட்டி கொண்டிருக்கணும். உண்மையில் இது ஒரு கஷ்டமான ஒரு இடம். இந்த பாலம் வந்து கலட்டுறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. சரியாக கஷ்டப்பட்டு தான் கலட்டினோம். ஆணிகள் ஏறிட்டானே. தண்ணிகளை ஊற்றி தான் இந்த ஆணிகளை கலட்டக்கூடிய மாதிரி இருக்குது.
මේ මොකද්ද ගෙන්න ගන්න ඕනේ?
நாங்கள் இஞ்சால பக்கம் இது இந்த துண்டு கலட்டிட்டாங்க. ஆனால் இஞ்சால கலட்டுற கஷ்டம். ஏன்னாட்டா அது அந்த ரீ நிற்கிது வந்து இப்போ சரிஞ்சபடியா ரீட்டு. பாருங்க எப்படி இருக்கு. எவ்வளோ வேகமாக இந்த வேலையை முடிக்கலுமோ அவ்வளோ வேகமாக வேலையை முடிக்கணும். இருந்தாலும் பாருங்கள், இதெல்லாம் கொண்டு இறக்கிட்டாங்க. நான் முதல் போட்ட காணொலியில் வந்து இறக்கி கொண்டிருந்தேன். இப்போ வந்து இறக்கிட்டாங்க. கூடுதலாக இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டினோம்.
அது ரொம்ப பிடிச்சிருக்கு. கஷ்டம் தானே இவ்வளோ இந்த இப்படி மக்களுக்காக நீங்கள் கதை உதவி செய்கிறீங்க. கஷ்டப்பட்டு உதவி
உதவி செய்கிறோம், மக்களுக்காக உதவி செய்து கொண்டிருக்கோம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்கிறோம்.
இந்தியாவிலேருந்து வந்து நீங்கள் இந்த இடத்துல வேலை செய்கிறீங்க.
இதுதான் நம்ம ஒரு இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம்.
இந்தியால எந்த இடம்? ஆ,
இந்தியாவில் தமிழ்நாடு. தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
தமிழ்நாட்டுல எங்க?
தமிழ்நாடுல தேனி, மதுரை பக்கத்தில் தேனி.
உங்களுக்கு இந்த இடத்துல நின்று வேலை செய்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கு? புது அனுபவம்
நம்ம ஆர்மிக்கு எதுக்கு வந்திருக்கோம்? சர்வ் பண்ண தானே வந்திருக்கோம்.
இது உங்களுக்கு புது அனுபவம் என்ன இப்படி தூரத்தில்?
புது அனுபவம் இல்லை, நம்ம இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. ஆனால் கூட எக்ஸசைஸ் நடக்கும். அது மாதிரி நம்ம இங்கே வந்து அவங்களுக்கு மக்களுக்கு பீப்புள்ஸ்க்கு வந்து சர்வ் பண்ணுறோம். ஹியூமானிட்டரி அசிஸ்டன்ஸ் தான் என்ன
இல்லை, இன்னொரு நாட்டுக்கு வந்து நின்று வேலை செய்கிறது உங்களுக்கு எப்படி ஒரு அனுபவம், புது அனுபவமா இருக்கு?
புது அனுபவமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து புது பையன். நான் வந்து 7 இயர்ஸ் தான் ஆகுது. புது அனுபவம்.
எவ்வளோ காலம் நீங்க ராணுவத்துல இணைந்து
7 இயர்ஸ் 1 மந்த் ஆகுது.
வந்து? முதலாவதா நீங்கள் ஒரு இன்னொரு நாட்டுக்கு போறது இதுதானா ஃபர்ஸ்ட் டைம்?
இதான் ஃபஸ்ட் டைம்.
இது வரைக்கும் ராணுவ ஃபீல்டுக்கு போயிருக்கீங்களா?
இது வரைக்கும்
ராணுவ பேட்டில் ஃபீல்டுக்கு போயிருக்கீங்க?
பேட்டில் ஃபீல்டு இருக்கு, பட் அவ்வளோ இது இல்லை.
சார் வந்து உங்களோட அதிகாரி, ராணுவத்தின் உயர் அதிகாரிகள் வந்து எல்லாம் வந்து அவைகள் மொழியெல்லாம் கதைக்கிறேன் பாருங்க.
கண்டாவளை பக்கம் நிற்கிறீங்க?
பார்க்கறதுக்கு வந்தேன்.
இதுக்காக நடந்து வந்தா நீங்களோ?
ஓ, நடந்து தான் வந்தேன்.
இப்போ பாலம் எல்லாம் கலட்டியாச்சு, நீ ரெண்டு போறீங்க திருப்பி?
வயல்வெளியில் நடந்து தான் போகணும்.
என்னம்மா இந்திய ராணுவம் வந்து உதவி செய்தவங்களுக்கு என்னம்மா நினைக்கிறீங்க இந்த அனுபவங்கள்?
ஐயா, நல்லதை தான் நினைக்கிறோம் நாங்கள். இப்படி ஒரு எங்கள் நாட்டுக்கு இப்படி செய்கிறது இவ்வளோ ஒரு நல்லது தானே. போக்குவரத்துக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள். சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்படுறோம். மழை தண்ணினால தொழில் இல்லை, வேலை வெட்டி இல்லை, வீட்டில் இருந்து இருக்க முடியாது. அதுதான் புதுனமாக இருக்குது.
பாருங்க, இந்த பாலமெல்லாம் எல்லாம் ஒழுங்குபடுத்திட்டோம். இது வந்து ஓகே. இந்த பாலங்களை வந்து இவங்க செக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இது மாறி வருமென்று சொல்கிறாரு. எனக்கு சொன்னதுக்கு மாறித்தான் வருமென்று சொல்லி. பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு கடினமாக வேலை செய்யணும்னு சொல்லி பாருங்க. சரியான கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறாங்க. இது எந்த இடத்துல இருக்குன்னு சொன்னால், இது வந்து முல்லைத்தீவுக்கும் இதுக்கும் இடையில மக்கள் வந்து பார்வையிட்டு கொண்டே இருக்கணும். இந்த பகுதிகளை வந்து மிக வேகமாக இப்போ இராணுவத்தினரும் வந்து இந்த பாலத்தை கலட்டுறதுல வந்து ஈடுபட்டிருக்கணும். இவ்வளோ நேரம் வந்து பணியாளர்களை வந்து RDA பணியாளர்கள் தான் வந்து இதை கலட்டி கொண்டிருந்தாங்க. இப்போ வந்து இராணுவமும் வந்து இதை கலட்டி கொண்டிருக்கிறாங்க பாருங்க.
உண்மையில் அவங்கள நாங்கள் பாராட்டணும். இந்த நேரத்தில் வந்து மக்கள் எல்லாருமே வந்து இதுக்கு உறுதுணையாக வந்து செயல்படுறது எங்களுக்கு பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ஏண்டா இந்தியாவிலேருந்து இராணுவங்கள் வந்து இந்த வேலை செய்யக்குள்ள இது ஸ்ரீலங்கா இராணுவமும் வந்து இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கணும். வேலைகளை வந்து துரிதப்படுத்தி கொண்டிருக்கணும். இவ்வளோ கடினமான வேலைகள் பாருங்க. இதை சுற்றி தான் கழட்ட போயினோம். அந்த ஆணிகளை வந்து இப்படி தான் கழட்டி எடுக்கிறாங்க. கூடுதலாக இந்த வேலையை வந்து முடிவுக்கு கொண்டு வந்துட்டினம். இந்தியால பகுதியிலையும் வந்து சாமான்களை இறக்கி கொண்டிருக்கணும். பாருங்க, இறக்கி கொண்டிருக்கிறாங்க. எவ்வளோ வேகமான முறையில் இந்த வேலிகளை வந்து நகர்த்துறாங்களேன்னு பாருங்க. கிரைண்டர்லாம் வந்து இதுகளை தூக்கி நிமித்தி எல்லாம் உடைக்கணும். இந்தியாவிலே அமைச்சிருக்கணும். உடனே இந்த வேலைகளை முடிக்கிறதுக்காக. கிரைண்டர்லாம் இது வந்து இப்போ நாங்கள் போப்புறம் இங்கால பக்கம் போகிறோம். இன்னும் நிறைய வாகனங்கள் வந்து நிற்குது. கொஞ்சம் நெஞ்ச வாகனம் இல்லை, நிறைய வாகனங்கள் வந்து இன்னும் இறக்கி கொண்டு தான் இருக்குது சாமான்களை. நீங்கள் பார்த்தீங்கன்னா யோசிப்பீங்க, இவ்வளவு தூரம் இந்த வேலைகளை வந்து நகர்த்துறாங்களேண்டு. இந்த பகுதியில் வந்து முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டு நாங்கள் வந்து போகிறோம். நாங்கள் போகிறோம். இந்த காணொலியில் வந்து இதோட நிறைவு செய்ய போகிறோம். இவ்வளவு வாகனங்களும் இவ்வளவு மக்களும் வந்து இதில் நிற்கணும். ஏன் என்றால் இந்த இடம் வந்து உண்மையில் முக்கியமான ஒரு பாதை, ஹைவே பாதை, முக்கியமான பாதை. இந்த பாதையை வந்து சீர் செய்ய வேண்டியதுதான் முக்கியமான ஒரு பணின்றதுக்காக இராணுவத்தினர் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. இது வந்து பின்னுக்கு போக பாருங்க, கொண்டு போயினா.